இன்றைய தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்றத உங்க பார்வையில பாக்குறீங்க?
இல்லை, தமிழக அரசியல் களம் வந்து தற்போது நிலையில் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிருப்தி வந்து ஆளுங்கட்சியின் மேலே. இப்போ இருக்கிற விலைவாசி, அவங்க சொன்ன வாக்குறுதிகள், சமீபத்தில் நடந்த ரிப்பன் மாலைக்கு முன்னாடி நடந்த துப்புரவு தொழிலாளர்களோட போராட்டம், இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிமுக ஆட்சியே பரவாயில்ல போல, நம்ம வந்து அதிமுகவே வாக்களிச்சிருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தமிழக மக்கள் இருக்காங்க.
திமுகவா வெர்சஸ் தவெகவா அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் தான் இது வரைக்கும் பேசப்பட்டுச்சு. அதுல அதிமுக அப்படின்ற ஒருத்தவங்களை யாரும் கன்சிடரே பண்ணாம இருந்தாங்க. ஒருவேளை அதிமுக சரிவை சந்திச்சதோ அவ்வளவுதான் வீழ்ச்சியா அப்படின்ற மாதிரி எல்லாம் எல்லாரும் பேசிட்டு இருக்க நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணம்.
எப்பொழுதுமே அதிமுக தொண்டன் வந்து இன்னொரு கட்சிக்கு வாக்களிக்க மாட்டான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் போய் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இரட்டை இலை, அதே போல் கையில் வந்து இரட்டை இலை பச்சு கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் அதிமுக கொடியை பச்சு கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன கட்டுறதுன்னா வந்து அந்த தொண்டர்கள் வந்து ஒன்ஸ் வந்து அதிமுக முடிவு பண்ணிட்டாங்கன்னா மனப்பக்குவம்னு சொல்ல முடியாது. சமீபத்தில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு காணொலியில் ஒன்று பேசியிருப்பார், அதிமுகவின் பிரம்மாஸ்திரம் இரட்டை இலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மற்ற கட்சிகள்லாம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கலாம், எல்லாம் போய் இரட்டை இலையை ஃப்ரீஸ் பண்ணுங்க ஃப்ரீஸ் பண்ணுங்க தான் போனீங்க. எடப்பாடி பழனிசாமியை போயிட்டு நீங்கள் வந்து அவரை வந்து பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து நீக்குங்க, அவர் வந்து முதலமைச்சர் பதவியிலிருந்து நீங்கள்லாம் சொல்லல. ஏன்னா இரட்டை இலைக்கு வந்து அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. நாம பேசிட்டு இருப்போம் உட்காந்து அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி. அந்த வகையில வந்து அவர் தான் முக்கியம் அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும். அந்த கட்சியோட ஐக்கானும் அவர் தான். செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி. அதிமுக வரலாறு இப்படிதான் எழுதப்படும். ஓகேங்களா? அந்த வகையில வந்து அவரை வந்து முன்னிறுத்தி அந்த பிரச்சாரத்தை நடத்துறாரு. அவர் என்ன முன்னிறுத்திக்கிறாருன்னா, நான் ரொம்ப எளிமையானவன், பாட்டாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம், சர்வாதிகாரம், லைக் அதை பற்றி தான் பேசுவாங்க. எல்லாருக்கும் எல்லாம் பொதுவான ஒரு விஷயம் சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் வந்து கொஞ்சம் மாறுபட்டது. எதுனா இந்த சொசைட்டி, இந்த சமூகம் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டதுன்னா சாதியால் கட்டமைக்கப்பட்டது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பத்திரிகையாளர் லியோ ஸ்டாலின் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு ஜேர்னலிஸ்டா, அதுவும் ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு துணிச்சலான ஜேர்னலிஸ்டா இன்றைய தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்றத உங்க பார்வையில பாக்குறீங்க?
இல்லை, தமிழக அரசியல் களம் வந்து தற்போது நிலையில் மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிருப்தி வந்து ஆளுங்கட்சியின் மேல் இருக்கு. 2021 அந்த தேர்தல் வரும்போது, திமுக ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவுக்கு மாற்று நாங்கள் தான், அதிமுக செய்யாததை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் திமுக குறிப்பிட்ட எதையுமே செய்யலை. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து அவங்க வந்து குறிப்பிட்ட சில விஷயங்களை வேணால் சொல்லலாம், அதை பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அது எல்லா இல்லத்தரசிகளுக்கும். அதில் வந்து பாதி பேருக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து நீட்டை ஒழிப்போன்னு சொன்னாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அதை நிறைவேற்றவே இல்லை. இப்போ மக்கள் எந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்காங்கன்னா, இப்போ இருக்கிற விலைவாசி, அவங்க சொன்ன வாக்குறுதிகள், சமீபத்தில் நடந்த ரிப்பன் மாலைக்கு முன்னாடி நடந்த துப்புரவு தொழிலாளர்களோட போராட்டம், இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிமுக ஆட்சியே பரவாயில்ல போல, நம்ம வந்து அதிமுகவே வாக்களிச்சிருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் தமிழக மக்கள் இருக்காங்க. தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து களம் வந்து யார் யாருக்கு மோதல் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதிமுக கூட்டணி ஒரு பக்கம் இருக்குது, திமுக கூட்டணி இருக்குது, இது தவிர்த்து சில கட்சிகள் வந்து இருக்காங்க. அவங்க வந்து யாரோட கூட்டணி வைக்க போகிறாங்க, தனித்து நிற்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டான முடிவு வந்து என்னன்னு தெரியல. அதன் பிறகுதான் வந்து தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்.
திமுகவா வெர்சஸ் தவெகவா அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் தான் இது வரைக்கும் பேசப்பட்டுச்சு. அதுல அதிமுக அப்படின்ற ஒருத்தவங்களை யாரும் கன்சிடரே பண்ணாம இருந்தாங்க. ஒருவேளை அதிமுக சரிவை சந்திச்சதோ அவ்வளவுதான் வீழ்ச்சியா அப்படின்ற மாதிரி எல்லாம் எல்லாரும் பேசிட்டு இருக்க நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணம், அந்த சுற்றுப்பயணத்தின் மூலமா பெருத்த மக்கள் ஆதரவை பெற்றிருக்காரு. பல விமர்சனங்களை திமுக ஆட்சியின் மீது அடிக்கோடிட்டு காட்டுறாரு. ஒரு பொதுவான விமர்சனமா வைக்காம இதெல்லாம் நீங்க பண்ணலே, இது ஏன் பண்ணீங்க அப்படின்னு குறிப்பிட்டு அடிக்கோடிட்டு சில விமர்சனங்களை வைக்கிறாரு. இது அவருக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை 2026 தேர்தலில் பெற்றுக் கொடுக்கும்?
இல்லை, எப்பொழுதுமே திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகள்லையும் தனித்தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் விடுங்க, திமுகவில் சில கூட்டணி கட்சிகள் இருக்குது, அதிமுகலையும் சில கூட்டணி கட்சிகள் இருக்குது. இந்த ரெண்டு கூட்டணி கட்சிகளை தவிர்த்துட்டு அதிமுக திமுக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பொழுதுமே அதிமுக தான் வாக்குலையும் சரி தொண்டர் பலத்திலையும் முன்னிலை வைக்கும். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் வந்து 2016 நடந்த சட்டமன்ற தேர்தல். அப்பொழுது அதிமுக 234 தொகுதியிலையும் தனித்து நின்றது. ஓகேங்களா? 234 தொகுதியும் தனித்து நின்று ஆட்சியை பிடித்தது அதிமுக. அப்போதான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, கண்ணு கெட்டும் வரை எதிரிகளே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றதுக்கு உங்களுக்கு துணிச்சல் வேணும். பார்த்தியா, நான் ஒரு என்ன எங்களை ஒரு பெண்ணாக வந்து என்னை அசிங்கப்படுத்துனீங்க, சட்டசபையில் எப்படிலாம் கேவலப்படுத்துனீங்க அப்படி.
உன்னை நான் எதிரியா கூட மதிக்கல அப்படின்ற.
ஆக்சுவலாக கலைஞரோட மைண்ட் செட் அப்படி இருந்தது ஒரு காலகட்டத்தில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெண் வந்து தமிழகத்தில் எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு எப்பொழுதுமே தமிழகத்தில் வந்து இப்படி தான் வரும். ஒன்று வந்து அதிமுக திமுக தான் வரும். 2016 கலைஞருக்கே தண்ணி காட்டியவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஓகேங்களா? அந்த மாதிரி தொண்டர் பலம் மிக்க கட்சி அதிமுக. ஓகேங்களா? இப்போ 2026 தேர்தல் எடுத்துங்களா, இப்போ வரப்போகுது தேர்தல். அந்த தேர்தலில் கூட்டணி இல்லாமல் திமுக போட்டிடுமா? போட்டிட்ட திமுக வெற்றி பெறும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல, கூட்டணி தான் திமுகவின் பலமாவே இருக்கு.
ஓகேவா? அது வந்து திமுகவால் பண்ண முடியாது. நாங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சி கொடுக்குறோம், சமூக நீதி ஆட்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து பிரச்சாரங்கள் செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து வார்த்தைக்கு சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, பெரியார் மண் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும், பேசுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து திமுக இன்னுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. உண்மையாகவே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தா தமிழகம் வந்து மிக சிறந்த மாநிலமாக இருந்திருக்கும். இன்னும் பல்வேறு மக்கள் வந்து இந்த மாதிரி அவதியெல்லாம் பட்டிருக்க மாட்டாங்க. இப்போ துப்புரவு தொழிலாளர்கள் 13 நாட்களாக வந்து ரிப்பன் மாளிகை முன்னு போராட்டம் நடத்தினாங்க. அதுவும் எதுக்குன்னா திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நம்பி நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சொன்னீங்களே, அப்போது நாங்கள் அதிமுக காலகட்டத்தில் போராடும்போது அதே திமுக என்று வந்து எங்களை இந்த மாதிரி வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து மிகப்பெரிய கோபம் இருந்தது அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது மக்கள் இந்த மாதிரி நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ எங்களுக்கு அதிமுக ஆட்சி தான் வேணும், எங்களுக்கு வந்து அதிமுக ஆட்சி தான் வேணும், திமுக ஏன் ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வடசென்னை மக்கள், நான் சொல்லலை, நான் வந்து ஒரு பத்திரிகைலாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஸோ வடசென்னையில் அந்த போராட்டம் நடத்தின அந்த மக்களே சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, தாவேக்காவா திமுகவா இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எப்பொழுதுமே ஒரு ஒரு புதிதாக ஒரு நபர் வந்தால் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப் இருக்கும். ஓகேங்களா? இப்போ விஜய் வராரு விஜய் வராரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு வந்து ஓரளவு செல்வாக்கு இருக்குது, நான் இல்லைன்னா சொல்ல. அந்த செல்வாக்கு வந்து தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று தருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அவர் வந்து ரசிகர் மன்றமாக இருந்துச்சு, அப்புறம் நற்பணி மன்றமாக வந்து மாற்றினார். இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ விஜயை பற்றி வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்களா, விஜயை பார்த்து பயம், விஜய் வந்து மிகப்பெரிய செல்வாக்கு கொண்ட கட்சி தலைவர், நிறைய வாக்கு வங்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுனா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
வாக்குகளை பிரிச்சிருவாரு,
ஆக்சுவலாக விஜயை பார்த்து யாரும் பயப்படல, விஜயை பார்த்து பதட்டப்படுறாங்க. என்ன பதட்டப்படுறாங்கன்னா, விஜய்க்கு வந்து எங்கேருந்து ஓட்டு போவோம், திமுகலேருந்து போகுமா அதிமுகலேருந்து போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. எப்பொழுதுமே அதிமுக தொண்டன் வந்து இன்னொரு கட்சிக்கு வாக்களிக்க மாட்டான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் போய் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே இரட்டை இலை, அதே போல் கையில் வந்து இரட்டை இலை பச்சு கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் அதிமுக கொடியை பச்சு கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன கட்டுதுன்னா வந்து அந்த தொண்டர்கள் வந்து ஒன்ஸ் வந்து அதிமுகன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா மனப்பக்குவம்னு சொல்ல முடியாது. சமீபத்தில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு காணொலியில் ஒன்று பேசியிருப்பார், அதிமுகவின் பிரம்மாஸ்திரம் இரட்டை இலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மற்ற கட்சிகள்லாம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கலாம், எல்லாம் போய் இரட்டை இலையை ஃப்ரீஸ் பண்ணுங்க ஃப்ரீஸ் பண்ணுங்க தான் போனீங்க. எடப்பாடி பழனிசாமியை போயிட்டு நீங்கள் வந்து அவரை வந்து பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து நீக்குங்க, அவர் வந்து முதலமைச்சர் பதவியிலேருந்து நீங்கள்லாம் சொல்லல. ஏன்னா இரட்டை இலைக்கு வந்து அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சீக்கிரம் யாரையும் புகழ மாட்டார். அப்படிப்பட்ட ரஜினிகாந்த் அவர்களே வந்து அதிமுகவின் பிரம்மாஸ்திரம் வந்து இரட்டை இலைன்னு சொல்றாருன்னா அதுக்கு எந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க அந்த சின்னத்துக்கு. அந்த அளவுக்கு இன்னும் கிராமப்புறங்களில் அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை அது ஆக்சுவலாக ஒரு வந்து ஒரு நெரேட்டிவ். அந்த நெரேட்டிவ் ஏன் வந்து கட்டமைக்கப்படுதுன்னா அதிமுகவை பலவீனமாக்கணும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தோன்னா சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக வந்து தாவக தொண்டர்கள்லாம் வந்து தொடர்ந்து அடுத்தது வந்து தளபதி தான் சிஎம், எங்கள் அண்ணன் தான் சிஎம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போது சோஷியல் மீடியா வச்சுக்கிற அந்த அந்த கொஞ்சம் பேரை தவிர்த்துட்டு மற்றவங்கள யாருக்கு ஓட்டு போடுவாங்க ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி இளைஞர்களோட ஓட்டு வந்து தாவேக்காக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருக்கிற சர்வே எல்லாம் சொல்லுது. அந்த இளைஞர்கள்லாம் இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
யாருக்கு போட்டாங்கன்னா நாம் தமிழருக்கு போட்டாங்க, அண்ணாமலையால் வந்து பிஜேபி கொஞ்சம் போட்டாங்க, திமுகவுக்கு உதயநிதியால் போட்டாங்க. அப்போ இங்கே உங்களுக்கு வந்து இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவங்க தலைமையுள்ள அதிமுக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த இளைஞர்கள் ஓட்டெல்லாம் இப்போ தவெக வருதுன்னா யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இளைஞர்களுடைய ஓட்டெல்லாம் தவெகவுக்கு வருதுன்னா
இப்போ தவெக வந்து தேர்தல் நிற்கிறாங்க.
ம்
இளைஞர்கள்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து தாவேக்கான்ற கட்சியும் இல்லை, விஜயும் இல்லை.
ம்
இப்போ வந்து வராரு அரசியலுக்கு, ஓகேங்களா? யாருக்கு ஓட்டு போடுவாங்க இளைஞர்கள்லாம்?
நாம் தமிழர் கட்சியினருக்கு போட்டிருந்தாங்க.
நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கு மட்டுமே போடல, அவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போச்சு, ஓகேங்களா?
ம் அடுத்து இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அதிமுக இல்ல திமுகவுக்கு போட்டிருப்பாங்க.
இப்போ யாருக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சரி, ஓகே. இப்போ விஜய் வராரு, ஓகேவா? அவர் வந்து குறிப்பாக வந்து பெண்கள் அப்புறம் இல்லத்தை தேவை அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க.
இல்ல ஒரு புது மாற்றம் தேவைன்னு சொல்லிட்டு தவெகவுக்கு போடலாம்.
அந்த ஓட்டு வந்து எங்கேருந்து போகுது? ஏற்கனவே அதிமுக இளைஞர்களோட செல்வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசு பொருளாக இருக்கும். இப்போ அதிமுக தவிர்த்து மற்ற கட்சியில் இருக்கிற ஓட்டெல்லாம் வந்து தவெகவுக்கு போகும். இதில் வந்து அதிமுக பெருமளவில் வந்து பாதிப்படையாது. அதே போல் ரீசெண்டாக வந்து ஒரு சர்வேல என்ன சொல்லிருக்குன்னா, சிறுபான்மை மக்களோட ஓட்டும் வந்து விஜய் அவர்களுக்கு போகுது. ஒரு சர்வேல வந்து குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு சர்வே நடத்திருக்காங்க. அந்த சர்வேல கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து ஒரு 35 வயதுக்குள்ள இளைஞர்கள்கிட்ட அந்த சர்வே நடத்திருக்காங்க. நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க, எந்த கட்சியை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்படுது. அந்த கேள்விக்கு என்ன அவங்களாம் சொல்லிருக்காங்கன்னா, ஒரு 100 பேர் நம்ம எடுக்கணும்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 45லேருந்து 50 குறிப்பாக சிறுபான்மை இளைஞர்கள், கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாமிய இளைஞர்கள்ட்ட கேட்கப்படுது. அந்த இளைஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் விஜய்க்கு போடுவோம்னு சொல்றாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி அந்த ஓட்டு யாருக்கு போச்சு?
திமுக.
திமுகவுக்கு போச்சு. சிறுபான்மையினவே திமுகவுக்கு போயிடும், ஓகேங்களா? இப்போ அதனால யார் பாதிக்கப்படுவா? திமுக, ஓகேங்களா?
திமுக.
அதிமுகவுக்கு எப்பயுமே அவர்களுடைய வாக்கு வங்கி அப்படியே நிலையாக இருக்கும், ஓகேங்களா? இப்போ இதனால விஜய் வருகையால் யார் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னா திமுக தான் பாதிக்கப்படுது. இதை வந்து தடுப்பதற்காக, இதை மறைக்க ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்ய திமுக இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. திமுக வர்சஸ் தவெக. தவெக தொண்டர்களும் அதை தெரியாம, ஐயோ திமுக வந்து இந்த மாதிரி பண்ணுனே தெரியாம அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த முத்தரசன் அவர்கள் குறித்து இபிஎஸ் வந்து நிறைய விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. கம்யூனிஸ்ட் கட்சியே அழிஞ்சிருச்சு, விலை போயிருச்சு திமுக கிட்ட அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்களை சொல்லியிருந்தாரு. இதற்கு முத்தரசன் பதிலடி கொடுத்திருந்தாரு. இபிஎஸ் எல்லாம் எங்களை பத்தி பேசலாமா? அதாவது பாஜகவுக்கு அடிமையா இருக்கவர் தான் இபிஎஸ். அவர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை பேசுறதுக்கு எந்தவித தகுதியும் கிடையாது. இவர் எப்படி வந்துட்டு முதலமைச்சர் ஆனாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் தமிழகத்துக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. அவருடைய இந்த பதிலடி எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக நீங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் பெற்ற பின்பு தமிழ்நாட்டில் வந்து 2 கட்சி தான் இருந்துச்சு.
ஒன்று வந்து ஆளுங்கட்சி, இன்னொன்று எதிர்கட்சி. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நிறைய கட்சி இருந்திருக்கு. இவங்க தான் மிகப்பெரிய கட்சிகள். ஒன்று வந்து காங்கிரஸ், இன்னொன்று வந்து கம்யூனிஸ்ட் கட்சி. ஓகேங்களா? இந்த ரெண்டு கட்சி தான். இப்போ கம்யூனிஸ்ட் நிலைமை என்ன? காங்கிரஸ் நினச்சினாச்சும் இந்திய அளவில் வந்து இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க.
இல்ல, காங்கிரஸுக்கு எதிர் கம்யூனிஸ்ட்ன்னுவாங்க, ஆனா இப்ப எல்லாரும் ஒரே கூட்டணியில இருக்காங்க.
அந்த அளவுக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சுருங்கி போயிடுச்சு. ஓகேங்களா? அது எதனால் சுருக்குன்னா அவங்களுக்கு வந்து கொள்கை பிடிப்பு இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே போல் இங்கே இருக்கிற ஆக்சுவலாக எப்பொழுதுமே கம்யூனிஸ்டுகள் பாட்டாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம், சர்வாதிகாரம், லைக் அதை பற்றி தான் பேசுவாங்க. எல்லாருக்கும் எல்லாம் பொதுவான ஒரு விஷயம் சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் வந்து கொஞ்சம் மாறுபட்டது. எதுனா இந்த சொசைட்டி, இந்த சமூகம் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டதுன்னா சாதியால் கட்டமைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஒரு இதில் வந்து ஒருத்தன் அடிமையாக இருப்பான், ஒருத்தன் வந்து ஆதிக்க சாதியாக இருப்பான். ஓகேங்களா? அப்படி தான் வந்து தொடக்க காலகட்டம் இருந்துச்சு. அவங்க வந்து இங்கே இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி வந்து அரசியல் பண்ணியிருக்கணும் யார்? கம்யூனிஸ்டுகள்லாம். அதை வந்து கொஞ்சம் லேட்டராக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தேய்ந்து அவங்களுக்கு என்ன நோக்கம்னா வந்து அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, லைக் இந்த சாதி அரசியல் வந்து அவங்களுக்கு தெரியாது. தொடக்க காலத்தில் ஒரு காலகட்டத்தில் சாதியத்தில் அவங்க போடுறான்னாங்க. தொடக்கத்தில் வந்து பாட்டாளி வர்க்கம், தொழிலாளி வர்க்கம், அமெரிக்காவை எதிர்ப்பாங்க, அப்புறம் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனியை எதிர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொன்னதில் உண்மை இருக்குது. ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தீங்க தமிழ்நாட்டில், இப்போ எந்த நிலையில் இருக்கீங்க பாருங்கள், எங்கள் கூட வந்தால் நாங்கள் லைக் ஆக்சுவலாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தாரு. நீங்கள் அவங்க யாருமே வரல திமுக கூட. அப்போ திமுக எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்துருந்தா இந்த பக்கம் வராமல் இருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க.
இல்ல, அதற்கு பாஜகவோட அவங்க கூட்டணி வச்சுக்கிறது தான் தடையா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பாஜக கூட்டணி மட்டும் இல்லைன்னா திரு விஜய் அவர்களே வந்து அதிமுகவோட போயிருப்பாருன்ற சில கருத்துக்கள்லாம் அரசியல் விமர்சகர்கள் பேசுறாங்களே சார்.
சரி, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தனியாக தான் நின்னார் நாடாளுமன்ற தேர்தலில். அப்போ யார் கூட்டணி வந்தா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அப்போ எடப்பாடி அழைப்பு விடுத்தாரா?
அப்போ அழைப்பு விடுத்தார். ஏன்னா இப்போ நான் அதிமுகவில் நிறைய பேர்கிட்ட பேசுவேன், திமுகலையும் நிறைய பேர்கிட்ட பேசுவேன், காங்கிரஸ்லையும் பேசுவேன், எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. அப்படி பேசும்பொழுது அதிமுக தரப்புலேருந்து திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியிடமும் பேசப்பட்டது. ஓகேங்களா? அவங்க வந்து நாங்கள் இந்தியா பிளாக்ல இருக்கோம், எங்களால் வர முடியாது, நாங்கள் சீட்டு அதிகமாக தரோம், இவங்க சைடில் சொல்லப்பட்டாங்க சீட்டு அதிகமாக தரோம், மரியாதை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல சொல்லப்பட்டது.
சீட்டு மாதிரி மரியாதையும் தரோம்னு சொல்ல வேண்டியதாயிருச்சு.
இல்லை, திமுகவில் அது இல்லையே. ஓகே, திமுகவில் ஒரு கூட்டணி கட்சி தலைவர் ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னா அது திமுக தலைமையும் அந்த ஆளுங்கட்சியில் இருக்கவங்களும் மதிக்கிறதே இல்லை. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் அந்த துப்புரவு தொழிலாளர் போராட்டம். நீங்களே பார்த்துருப்பீங்க, காவல்துறை வந்து எந்த மாதிரியான அடக்குமுறையை வந்து அந்த மக்கள் மீது செலுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இரவுல ஒரு நியாயமான கோரிக்கை அது. ஓகேங்களா? அதுவும் திமுக தேர்தல் அறிக்கையில் கொடுத்த கோரிக்கை. அந்த கோரிக்கையை கூட வந்து அவங்களால நிறைவேற்ற முடியல. ஸோ இந்த அளவுக்கு இருக்கு.
திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும். அப்படி இருக்கும்போது திமுகவால் திமுக கூட்டணி கட்சிகள் வந்து அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க. திமுக என்ன செஞ்சாலும் அதுக்கு நாங்கள் வந்து ஆமாசாமி போடுவோம், இல்லை திமுக எந்த கருத்தில் இருக்கோ அதே கருத்தில் இருப்போம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட செயலாளர் திரு சண்முகம் மற்றும் வந்து திமுக எந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாலும் அது மக்களுக்கு எதிராக இருந்தால் அதில் வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு, எதிர்த்து பேசுகிறாரு. சமீபத்தில் வந்து திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்துக்கும் வந்து அவர் எதிர்த்து பேசுகிறார். ஸோ அந்த மாதிரியான நல்ல கம்யூனிஸ்டுகளும் வந்து இருக்காங்க கட்சியில்.
2026ல திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதிமுக விஜயுடன் கூட்டணி வைத்தாதான் அது சாத்தியம் அப்படின்னு ஒரு கருத்து பரவலா பேசப்படுது. அதுதான் சாத்தியமா, இல்ல அதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னேன். 2016 வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் 234 தொகுதியிலும் ரெட்டலை வச்சு தான் வெற்றி பெற்றாங்க.
இல்ல, ஜெயலலிதா இருந்தப்போ இருந்த அரசியல் களம் வேற, இப்போ வந்து அவங்க இல்லாத ஒரு சக்தி வாய்ந்த தலைவர்கள் இல்லாத ஒரு அரசியல் களமா இப்போ தமிழக அரசியல் களம் மாறி இருக்குல்ல, இப்போ எப்படி இருக்கு?
ம் இல்லை, இப்போ வந்து இப்போ இருக்கிற கூட்டணி தான் வந்து 2026 எலெக்ஷன்லேயும் இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இப்போ 2026 எலெக்ஷனில் திமுக கூட்டணி இப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோன்னா இருக்காது.
இப்போ 6 மாத காலத்துல என்ன வேணா நடக்கும்.
ஓகேங்களா? என்ன வேணால் நடக்கலாம். அரசியலில் வந்து எது வேணால் நடக்கலாம். ஓகேங்களா? ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அரசியலில் நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அரசியல் வந்து அந்த மாதிரியானது. ஓகேங்களா? இப்போ எந்த காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து ஒரு காலத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருந்ததோ அதே கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ திமுக கூட்டணியில் வந்து கூட்டணி கட்சிகளா அங்கங்களா இருக்குது. ஓகேங்களா? இங்கேயும் எந்த கட்சி எங்கே வேணால் மாறலாம், யார் யாரோடனும் கூட்டணி வைக்கலாம். இன்னும் வந்து தேர்தலுக்கு கிட்டத்தட்ட 10 மாதங்கள் இருக்குது. இந்த 10 மாதங்களை என்ன வேணால் நடக்கலாம். தவெக வந்து தான் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு அவசியம் வந்து அதிமுக இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா திமுக கூட்டணி பலத்தோட ரொம்ப வலிமை வாய்ந்த கட்சியா இருக்காங்கல்ல,
இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் வெளிப்படையாக பார்த்தா அப்படி தெரியுது. ஓகேங்களா? நீங்கள் வந்து உட்கட்சி பூசல்ல கூட்டணிலே நிறைய பூசல் இருக்கு.
உள்ளுக்குள்ள நிறைய உட்கட்சி பூசல் இருக்கோ?
இப்போ அங்கே போராடின துப்புரவு போராட்டக்காரர்கள் எல்லாமே வந்து பட்டியல் மக்கள். ஓகேவா? அவங்கள உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் தான் வந்து குரல் கொடுத்திருக்க வேண்டும். திருமாவளவன் அந்த விஷயத்துல
இல்ல, அவரு சொல்லக்கூடிய கருத்து வந்து சொல்லுவாங்கல்ல, நம்ம ஒண்ணு கேட்டா நம்ம வியந்து போற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்கன்ற மாதிரி, அவங்களுக்கு வந்து அரசு பணி நிரந்தரமே, அந்த துப்புரவு பணியை நிரந்தரமே பண்ணக்கூடாதுன்றதுதான் என்னோட கோரிக்கை, அவங்க அதே வேலையை செய்யணுமா அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு.
அந்த மாதிரி ஒரு கருத்து முன் வச்சா அந்த மக்கள் வந்து அவருக்கு வாக்களிப்பாங்களா, இல்லை திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பாங்களா? அப்படி ஒரு கேள்வி வருது இல்லை.
இல்ல, மக்களை விட அவர் பட்டியலின மக்களுக்காக போராடுறதா சொல்றாரு, பட்டியலின மக்களை விட அவருக்கு கூட்டணி கட்சி முக்கியமா?
இல்லை, அந்த அளவுக்கு அழுத்தம் தரப்படுது. ஓகேங்களா? நீங்க வந்து திருமாவளவனை எதிர்த்து பேசிட்டு நீங்க வந்து அந்த பணியாளர்களை தனியாருக்கு மாற்ற முடியாது. ஓகேங்களா? அவர் கோரிக்கை வைக்கிறாரு. ஆக்சுவலாக அந்த அந்த பிறந்தநாள் விழாவில் அவர் பேசினாரு, அவங்கள நிரந்தரமாக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பேசுறாரு. அதுக்கு முந்தின நாள் அவர்களை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு.
என்ன கொள்கை அவரது?
கொள்கையில் அதுக்கு மாற்றி மாற்றி பேசுறாரு. ஏன் பேசுறாருன்னா திமுக தரப்புல இருந்து அவருக்கு வந்து ப்ரெஷர் வந்திருக்கும். நீங்கள் அப்படி பேசாதீங்க, இப்படி பேசுங்க, ஏதாவது சொல்லி சமாளிங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஷர் வந்திருக்கும். அந்த ப்ரெஷரால் வந்து அவர் அப்படி பேசியிருக்கலாம். அதை தாண்டி வந்து திமுக வந்து இந்த துப்புரவு தொழிலாளர்களை இந்த சென்னையில் வந்து 15 மண்டலம் இருக்குது. அந்த 15 மண்டலத்தையும் நாங்கள் தனியாருக்கு விற்க போகிறோம், தனியாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிசி டிசிஷன் சொல்லுவாங்க, கொள்கை முடிவுன்னு சொல்லுவாங்க. அந்த கொள்கை முடிவு எடுத்திருக்காங்க. அந்த கொள்கை முடிவை தாண்டி வந்து அவங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைக்கு தெரியும். அதனால தான் அப்படி மாற்றி பேசுறாங்க நான் நினைக்கிறேன்.
தென் மாவட்டங்கள்ல மீனவர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள்னு பல பாரம்பரிய தொழிலாளர்களையும் அவருடைய தொண்டர்களையும் சந்திச்சிட்டு இருக்காரு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பெருத்த மக்கள் ஆதரவையும் பெற்றிருக்காரு. இந்த சுற்றுப்பயணம் எந்த அளவிற்கு ஒரு ஆதரவை பெற்று கொடுத்திருக்கு?
இல்லை, நிறைய பேர் வந்து இந்த சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு விஷயத்தை கேட்டாங்க. தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுதே ஏன் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அது ஏன் கேட்டாங்க, எதுக்கு கேட்டாங்கன்னு தெரியாது. பட் ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒன்றை மனதில் வைத்துக் கொண்டு தான் அந்த பிரச்சாரத்தை வந்து மிக விரைவாக ஆரம்பித்தார். என்னன்னா, இப்போ நான் ஒரு நார்மல் பிரச்சாரம் பண்ணுறேன்னா எல்லா தொகுதிக்கும் போய் 234 தொகுதிக்கும் போய் பண்ண முடியாது. இப்போ ஆரம்பித்தா என்னால் கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? கவர் பண்ண முடியும். ஒவ்வொரு தொகுதிக்கும் போயிட்டு அந்த மக்களோட குறை என்ன, என்ன இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தாலிக்கு தங்கம் திட்டம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறுத்திட்டாங்க. அந்த திட்டம் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது நான் வந்தால் மீண்டும் வந்து தாலிக்கு தங்கம் திட்டம் கொண்டு வருவேன், ப்ளஸ் அது கூட ஒரு பட்டுப்புடவை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, பட்டு நெசவாளர்கள் அவர்கள் வந்து நிறைய பேர் வந்து தொழிலில் நலிவடைந்து இருக்கிறாங்க. ஓகேங்க, அவங்களுக்கு வந்து உதவக்கூடிய வகையில் நாங்கள் பட்டுப்புடவையும் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் ஏழை மக்களுக்கு வந்து பட்டுப்புடவை கிடைக்குது, இன்னொரு பக்கம் வந்து நலிவடைந்த நெசவாளர்களுக்கு புடைய அரசுக்கு விற்பனை மூலம் வாழ்வாதாரம் கிடைக்குது.
ஒரு வாழ்வாதாரத்திற்கு.
ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல போய் அட்ரஸ் பண்றாரு, நிறைய இஷ்யூ அட்ரஸ் பண்றாரு. ஸோ இதனால மக்கள் வந்து பெருமளவு மகிழ்ச்சி ஆடுறாங்க. நீங்க பார்த்துக்கலாம், மயிலாடுதுறையாக இருக்கட்டும், மேட்டுப்பாளையமாக இருக்கட்டும், விழுப்புரமாகட்டும், தென் தமிழகத்தில் ஆகட்டும், நிறைய இடங்கள்ல வந்து எந்த அளவுக்கு வந்து கூட்டம் எடப்பாடி பழனிசாமி அவரோட பிரச்சாரத்துக்கு வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த வகையில இந்த தேர்தல் பிரச்சாரம் என்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்.
ஆனா அதுல அவருடைய முகம் மட்டும்தான் பிரதானமா தெரியுது சார். மற்ற அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, அதிமுகவுல மூத்த நிர்வாகிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் ஏன் இந்த சுற்றுப்பயணத்துல கலந்துக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லை, எல்லாம் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, அப்போ நீங்கள் எந்த ஊரில் எந்த எம்எல்ஏ எந்த நிர்வாகி கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
இல்ல, அவருடைய பேச்சுக்களும் அந்த விமர்சனங்களும் தான் டெய்லி தலைப்பு செய்தியா வந்துட்டு இருக்கு.
இல்லை, அவர் தான் முதல்வர் வேட்பாளர். ஓகேவா?
ம் ம்
இப்போ ஏதாவது தமிழ்நாட்டு ஒரு இஷ்யூ நடந்தால் அவரோட அறிக்கை, அவரோட பேட்டி, அவர் என்ன பேசுறாரு அதை பொறுத்து தான் வந்து இங்கே இருக்கிற நாம பேசிட்டு இருப்போம் உட்காந்து, அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் வந்து அவர் தான் முக்கியம் அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும். அந்த கட்சியோட ஐக்கானும் அவர் தான். செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி. அதிமுக வரலாறு இப்படி தான் எழுதப்படும். ஓகேங்களா? அந்த வகையில் வந்து அவரை வந்து முன்னிறுத்தி அந்த பிரச்சாரத்தை நடத்துறாரு. அவர் என்ன முன்னிறுத்திக்கிறாருன்னா, நான் ரொம்ப எளிமையானவன், நான் கிளைக்கழக செயலாளர் இருந்து வந்தேன், ஸோ நானும் உங்களை மாதிரி எளிமையானவன், நீங்களும் ஒரு நாளைக்கு இந்த என் இடத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையாக பிரச்சாரத்தை நடத்துகிறாரு. அது மக்களையும் வந்து மிக அழகாக போய் சென்றடையுது.
இப்படி பிரச்சாரம் மூலமா மக்களை சென்றடையக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இவர் ஒரு பக்கம் தன்னுடைய தேர்தல் பணிகளை தீவிரமா செஞ்சுட்டு இருக்காரு. இதற்கிடையில பாத்தீங்கன்னா இரட்டை குழல் துப்பாக்கிகளா செயல்பட்டு இருந்தாங்க ஓபிஎஸும் இபிஎஸும். இப்போ இபிஎஸ் தான் இருக்காரு, ஓபிஎஸ் இல்ல. அந்த கமலேஷ் என்ன ஆனா அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் என்ன ஆனாருன்னு தமிழக மக்கள்லாம் தேடக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கு. ஓபிஎஸ் அவர்களின் அரசியல் எதிர்காலம் என்னவா இருக்கும் சார்?
இல்லை, ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபி வந்து மிகவும் நம்பியிருந்தார். ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், மோடி அவர்கள் வரும்பொழுது பிரதமரை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் கேட்டார், அவர் கொடுக்கல. ஸோ அந்த விரக்தியில் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் வந்து மீட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து பாஜக தரப்புல வந்து ஓடி வந்து நான் உங்களுக்கு நேரம் கொடுக்குறோம், பிரதமரை சந்திக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு காலகட்டத்தில் வந்து பாஜகவை நம்பியிருந்தார். அப்படி நம்பியிருந்த பாஜகவே தன்னை கைவிட்டால் யாருக்கா இருந்தாலும் மனதளவில் சோர்வடைவாங்க, உங்கள் பின்னாடி நான் ஏன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அந்த வகையில் அவருடைய அரசியல் எதிர்காலம் வந்து அடுத்து வந்து ஒரு பாஜகவில், ஐ மீன் இந்த கூட்டணி அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணியில் சேர்ந்து பயணிக்க போகிறாரா இல்லை திமுக கூட்டணி அப்படி போகிறாரா அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ அவர் எந்த முடிவு எடுக்கிறாரோ அதை பொறுத்து தான் அவரோட அரசியல் எதிர்காலம் இருக்கும்.